இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் விதித்த வழியை அவர்கள் சீக்கிரமாய் விட்டு விலகி தங்களுக்கென்று கன்றுக்குட்டிகளை ஏற்படுத்தினார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இஸ்ரவேலே, நீ நன்றாயிருப்பதற்கு என்ற வார்த்தையின்படியே கர்த்தருக்காக பிரித்தெடுக்கப்பட்ட ஜனங்கள், கர்த்தருக்கென்று பரிசுத்தமாய் அழைப்பை பெற்ற ஜனங்கள் நன்றாயிருப்பதற்காக ஆண்டவர் பத்து கற்பனைகளை கொடுத்தார். அதிலே என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்ற வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவர் விதித்த வழியை அவர்கள் விட்டு சீக்கிரமாய் விலகினார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்களும் நானும் கர்த்தருக்குள் பலமாய் வாழும்படியாய், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் பலமாய் நிலைத்திருக்கும்படியாய் ஆண்டவர் நமக்கு வேத வாக்கியங்களை கொடுத்திருக்கிறார். வசனம் சொல்லுகிறது நூற்றி பத்தொன்பது ஒன்றிலே, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று நாம் வார்த்தையிலே வாசிக்க முடியும். எனவே ஆண்டவர் நமக்கு விதித்த பிரமாணங்களை விட்டு, ஆண்டவர் நமக்கு விதித்த கட்டளைகளை விட்டு நான் வழி விலகாதபடிக்கு கர்த்தரண்டை பலமாய் சேர்ந்து கொள்ளும்படியாய் அவருடைய வழிகளிலே நாம் பலமாய் நடப்போம். அவருடைய வார்த்தையை நமதாக்கி கொண்டு நாம் வார்த்தையின்படி நடப்போம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.